வணக்கங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு அல்லது இதர போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறீங்களா? உங்களுக்கு கட்டாயம் நிசார் செயற்கைக்கோளை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நோட்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுடைய ப்ரிலிம்ஸ் அல்லது அப்ஜெக்டிவ் மெயின்ஸு, அதுவும் குறிப்பாக யாரெல்லாம் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸுக்கு படிக்கிறீங்களோ அவங்களுக்கு கட்டாயம் உதவும். இங்கிலீஷில் ஸ்டடி பண்ணுறீங்களா? உங்களுக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சரி, இப்போ நிசார் செயற்கைக்கோளை பற்றி பார்க்கலாமா? நிசார் செயற்கைக்கோளுடைய விரிவாக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் சேட்டலைட். ஓகேங்களா? இது என்ன பர்பஸுக்காக உருவாக்கியிருக்காங்கன்னா நம்ம பூமியை கண்காணிக்கிறதற்காக உருவாக்கியிருக்காங்க. இது ஏவப்பட்டது எங்கே, அதோடைய விவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதோட ஏவப்பட்ட தேதி பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏவப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவில் நம்ம சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து ஏவியிருக்காங்க. சரிங்களா? ஏவப்பட்ட வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த வாகனத்தில் வச்சு இது ஏவனாங்க அப்படின்னா ஜிஎஸ்எல்வி எஃப் ஒன் சிக்ஸ். இப்போ வந்து நம்ம இங்கேருந்து ஒரு ராக்கெட் ஏவுறோம் அப்படின்னா அதில் ஒரு செயற்கைக்கோளை பொருத்தி தான் ஏவுவோம். வெறும் செயற்கைக்கோளை நம்மளால் வந்து அனுப்ப முடியாது. ஓகேங்களா? புவி சுற்றுவட்ட பாதையில் கொண்டு போய் நிறுத்த முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்குன்னு ஒரு வாகனத்தை பயன்படுத்துகிறாங்க. அந்த வாகனத்தோட பேர் தான் ஜிஎஸ்எல்வி எஃப் ஒன் சிக்ஸ். இதோடைய சிறப்பு என்னென்னா, இந்த ஜிஎஸ்எல்வி வந்து இதுவரையிலும் வந்து சேட்டலைட்டை தாங்கி போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஓகேங்களா? ஜிஎஸ்எல்வி ஒரு சேட்டலைட்டை எடுத்துகிட்டு போகிறது, ஒரு செயற்கைக்கோளை எடுத்துகிட்டு போகிறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். சரி, இதை யாரெல்லாம் உருவாக்குனாங்க அப்படின்னா இஸ்ரோவும் அமெரிக்காவோட நாசாவும் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து தான் இதை உருவாக்குறாங்க. அதேமாதிரி இஸ்ரோவும் நாசாவும் ஒரு செயற்கைக்கோளை உருவாக்குறது இதுதான் முதல் முறை. ஓகேங்களா? சரி, இதோட சிறப்பம்சம்லாம் என்னங்க அப்படின்னு கேட்டால், முக்கியமாக மேகங்கள், புகை மற்றும் தாவரங்களில் ஊ அதோட வழியாக ஊடுருவி அது நம்ம பூமியோட மேற்பரப்பு மற்றும் அதில் இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்காணிக்கிறது தான் இதோடைய முக்கியமான வேலையே. சரிங்களா? இது என்ன சார் மேகம் புகை அப்படின்னா, ஒரு சேட்டலைட் வந்து கண்காணிக்கும் போது தடங்கள் இருக்கும்போது அது சரியாக நம்மளுக்கு படம் எடுத்து கொடுக்க, புகைப்படம் எடுத்து கொடுக்காது. அதனால் இவங்க அட்வான்ஸ்டாக ஸ்வீப் சார் டெக்னாலஜி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுதுன்னா, இந்த மேகங்கள், புகை, தாவரங்கள், இப்போ ஏன்னா நம்ம லேண்ட் இருக்குது, மேலே ட்ரீஸ் எல்லாம் இருக்குன்னா ட்ரீஸுக்கு ஊடுருவி அந்த மரங்களுக்குள்ளே ஊடுருவி போய் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஸ்பெஷலைஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் நான் பின்னாடி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அது பாருங்கள். அடுத்த பாயிண்ட்லேயே இது வந்து முதல் முறையாக வந்து பார்த்திங்கனாக்கா தெளிவுத்திறன். அதுதான் தெளிவுத்திறன்னா நிறைய பேர் என்னடா தெளிவுத்திறன்னு நினச்சிக்காதீங்க. அது ரொம்ப வந்து ரொம்ப தெளிவாக நம்மளுக்கு எடுத்து காட்டக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜி தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் ஸ்வீப் சார், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சாரி இந்த இடத்துல சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதைன்னு இருக்குது. இந்த சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் தான் இவங்க நிலைநிறுத்தியிருக்காங்க அந்த செயற்கைக்கோளை. நம்ம பூமியிலேருந்து அதோடைய தூரம் வந்து பார்த்திங்கனாக்கா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இப்போ இந்த செயற்கைக்கோளோட எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு கிலோ, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோ, ஓகேங்களா? சரி, இதோடைய பயன்பாடுகள் என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். அதில் முக்கிய பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது முக்கியமான உள்கட்டமைப்பில் இதை கண்காணிக்கிறது தான். இப்போ இந்த மெயின்ஸ் எல்லாம் படிக்கிறீங்கன்னா இந்த கண்காணிப்பு அப்படிங்கிறத எடுத்து ஒரு சப்டைட்டிலாக போட்டு அது இந்த பாயிண்டை எழுதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இயற்கை பேரழி பேரழிவுகளுக்கு விரைவாகவும் புத்திசாலித்தனமாகவும் பதிலளிக்குதல், ஓகேங்களா? எடுத்துக்காட்டாக அந்த பூகம்பம் வருது, வெள்ளம் வருது, நிலச்சரிவு வருது அப்படின்னா இதை வந்து குயிக்காக வந்து என்ன பண்ணணும்னா அதை வந்து அனலைஸ் பண்ணி உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதுக்கான ஆன்சரையும் உடனடியாக கொடுக்கும். ஸோ இதுதான் இதோடைய அடுத்த வேலையே, ஓகேவா? ரெஸ்பாண்ட் பண்ணுறது, குயிக் ரெஸ்பாண்ட், அதுதான் இதோடைய இது. அது வந்து ஒரு டிசாஸ்டர் வருது அப்படின்னா அப்போது எந்த மாதிரி என்ன செய்யணும், அதுக்கு என்ன மிட்டிகேஷனை வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களெல்லாம் இது கொடுக்கும். அதே மாதிரி நம்ம நம்ம வந்து விவசாயத்தில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன வச்சுருக்கோம், வந்து அவங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு இந்தியன் கவர்மெண்ட்டு முன்னையிலேருந்து பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் படிக்கிறீங்க, அது மெயின்ஸ் படித்தவங்கன்னா இது இந்த விஷயம் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ இது என்னென்னா விவசாயத்தை அந்த நிலத்தை வரைபடமாக்கி அதில் என்ன செய்யலாம், இப்போ அதோடைய மண் வகைகளெல்லாம் இங்கேருந்து அனலைஸ் பண்ணும். இப்போ அப்படிங்கும்போது எந்த மண்ணில் எதை வந்து பயிர் செஞ்சால் உற்பத்தி அதிகமாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும், ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது, சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தால் கூட உடனடியாக அது கண்டுபிடிச்சி கொடுத்தது. நம்ம பூமியில் நம்ம நிலப்பகுதியில் ஏதாவது சின்ன மாற்றம் இருந்தாலும் உடனடியாக கண்டுபிடிச்சிருக்குது கொடுத்துருது. அது உதாரணமாக நிலச்சரிவு சிதைவு அல்லது நிலச்சரிவு இப்போ ப பனிப்படலம் இப்போ வந்து வந்து பார்த்திங்கனாக்கா இமயமலையில் ட்ரெக்கிங் போகும்போது திடீர்னு பனி சரிஞ்சு இறந்துடுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு தாவரத்தோட இயக்கவியலெல்லாம் வந்து இது வந்து என்ன பண்ணுது, கண்டறிஞ்சு நம்மளுக்கு உடனடியாக சொல்லுது. அதான் இது இது இதை த இதெல்லாம் ஒரு முக்கியமான பயன்பாடுகள். அதை தவிர்த்து சில பயன்பாடுகள் இருக்குது. இப்போ கடல் பனியை வகைப்படுத்துதல். இது என்ன சார் கடல் பனி அப்படின்னா, கடலில் இருக்கக்கூடிய பனிகள் ஒவ்வொரு இதுலேயும் இப்போ ஆர்டிக் ரீஜனில் இருக்கக்கூடிய பனியும் அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பனியும் வித்தியாசமாக இருக்கும். அதை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பனிகளை வகைப்படுத்துறது. அதே மாதிரி கப்பல் பனினா ஐஸ்பா ஐஸ், ஓகேவா, ஐஸை வந்து வகைப்படுத்துறது. அப்புறம் இந்த தொலைந்து போ போயிருக்கு இல்லையா, அந்த கப்பலையெல்லாம் கண்டுபிடிக்கிறது. இப்போ வந்து கப்பல் திடீர்னு போயிட்டுருக்கு, அங்கே ஒரு கடல் ஆக்சிடெண்ட் ஆயிடுது, அந்த கப்பல் வந்து கடலில் மூழ்கிறது அப்படிங்கும்போது இந்த தொலைந்து போன கப்பல்களை கண்டறிவதற்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கடற்கரையோரங்களை கண் கண்காணிப்பது. அதே மாதிரி புயலின் புயலை வந்து தன் தன்மைப்படுத்துதல். ஒரு ஒரு புயல் வந்து எந்த இதில் இருக்குது, இது வந்து இந்த ஹெவியாக லைட்டாக இல்லை இதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புயல் எச்சரிக்கை. இப்போ நாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இப்போ வந்து ஒன்றாம் கூண்டு, ரெண்டாம் கூண்டு, மூன்றாம் கூ கூன்று ஏற்றுனாங்க இந்த இந்த துறைமுகத்தில் அப்படின்னு நம்மளுக்கு இப்போ வந்து இந்த புயல் எந்திரிக்கும் போது நம்மளுக்கு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த அந்த புயல் எந்த இதில் இருக்குது, எவ்வளோ அதோடைய டென்சிட்டி எவ்வளோ இருக்குது, அதை பொறுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு வந்து அது அந்த ரேடார் நம்மளுக்கு கொடுக்கறத வச்சு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளா தற்காத்து கொள்ளலாம். அடுத்தது மண்ணோட ஈரப்பதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அது கண்காணிக்குது. இப்போ மண்ணுன்னா இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வயநாட்டில் வந்து மண் சரிவு ஏற்பட்டுச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி மழை பெய்யும் போது அந்த மண் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நம்மளுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை இது பண்ணுது. அதே மாதிரி நிலம் நீர் இருக்கு இல்லையா, நம்ம ஏரி குளங்கள், இந்த நீர்நிலைகளை வந்து இது என்ன பண்ணுதுன்னா கண்காணித்து வரைபடமாக்குது. இது ரொம்ப முக்கியமானது. ஸோ ஓகேவா. அடுத்தது வந்து இதுதான் சொன்னேன் இல்லைங்களா, இயற்கை பேரிடர்கள், செயற்கை பேரிடர்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே இது என்னது உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணும். அதான் விஷயம், அதான் பதிலளிக்கும். சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு நிசாரில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இரட்டை அதிர்வெண் செயற்கை துளை ரேடார். இது இந்த சாருங்கிறது வந்து ரொம்ப புதுசாக இப்போ உருவாக்கப்பட்டது. இந்த இரட்டை அதிர்வெண்னா என்னென்னா எஸ் பேண்டு, எல் பேண்டு. இந்த எல் பேண்டை யார் தயாரித்தாங்க அப்படின்னா நாசா. எஸ் பேண்டை த தயாரித்தது யாருன்னா இஸ்ரோ. ஓகேங்களா. அது மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா கண்காணிப்பு செய்கிறாங்க. இதுதான் முதல் செயற்கைக்கோள் உலகத்திலேயே இந்த சார் டெக்னாலஜியை பயன்படுத்த பயன்படுத்தி பூமியை கண்காணிக்கக்கூடியது செயற்கைக்கோளில் இதுதான் முதன்மையானது. அதை வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த எல் பேண்டும் எஸ் பேண்டும் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த என்ன சொல்கிறது, இந்த கண்காணிப்பை செய்யுது. அதுதான் இந்த பதிமூணு நம்ம இஸ்ரோ என்ன பண்ணுதுன்னா இந்த தேர்ட்டீன் கே அப்படிங்கிற ஒரு பஸ்ஸோட என்ன பண்ணுது, பதிமூணு மீட்டர் விரிக்க முடியாத மெஸ் ரெஃப்ளெக்ஷன் ஆண்டனா, இதை வந்து பிரதிபலிப்பான்னா ரெஃப்ளெக்ஷன், மெஸ் ரெஃப்ளெக்ஷன் ஆண்டனா வந்து இதை பயன்படுத்துகிறாங்க இதோடைய ஆப்ரேஷனுக்கு. ஸோ இப்போ நாசா வந்து என்னென்ன டெக்னாலஜி எல்லாம் கொடுத்தது, அடுத்து இஸ்ரோ என்னென்ன டெக்னாலஜி எல்லாம் கொடுத்தது அப்படின்னா ரேடார் ஆண்டனா ரெஃப்ளெக்ஷன் ரெஃப்ளெக்டர், அதாவது ரேடார் ஆண்டனா ரெஃப்ளெக்டரு, அதுதான் ரேடார் ஆண்டனா பிரதிபலிப்பு. அதேமாதிரி ரேடார் ஆண்டனா பூம் அப்படிங்கிற ஒரு விஷயம், எல்பேண்ட் சாரு மற்றும் பொறியியல் பேலோடுன்னு இருக்குது. இந்த பேலோடுங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சுமைதாங்கி, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நாசா வந்து அவங்ககிட்ட இருக்கிற டெக்னாலஜியை இந்த ரேடாருக்காக கொடுத்துருக்கான். அதே மாதிரி இஸ்ரோ என்னென்னலாம் கொடுத்துருக்கு அப்படின்னா விண்கல பேருந்து, சூரிய தகடு வரிசை கொண்ட எஸ் பேண்ட் சார், அதாவது வந்து இந்த எஸ் பேண்ட் சார் என்ன பண்ணும்னா தனக்கான ஆற்றலை வந்து சூரிய ஒளியிலேருந்து பெற மாதிரி நம்ம இஸ்ரோ வந்து தயாரிச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமானது. அதே மாதிரி நம்மளுடைய ஏவு வாகனம் ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இஸ்ரோ நம்ம இஸ்ரோவால் அந்த நிசார் செயற்கைக்கோளை ஏவுவதற்காக கொடுக்கப்பட்ட டெக்னாலஜிஸ். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா குறிப்பு, இதுதான் இதுதான் நான் உங்களுக்கு ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் வந்து அங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே சொன்னேன். ஜிஎஸ்வி எல்வி ஆனது ஒரு செயற்கைக்கோளை சூரிய ஒத்திசைவு துருவ சுற்றுப்பாதையில் நிறுத்தி வைப்பது இதுவே முதல் முறையாகும், ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோடைய ஃபுல் டீட்டெயிலு. உங்களுக்கு மெயின்ஸில் ஒரு டென் மார்க்கில் கேட்குறான், ஒரு ஃபிஃப்டீன் மார்க்கில் கேட்குறான்னா இந்த கண்டென்ட்டை வச்சு மேலும் உங்களுக்கு கண்டென்ட் ஏதாவது தெரிஞ்சால் ஆட் ஆன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிலிமினரிக்கு படிக்கிறவங்க இதுவே போதுமானது. இதுக்குள்ளேருந்து தான் அவன் சுற்றி சுற்றி கொஷின்னு ஒரு மூணு நாலு இடத்துல வச்சு அவன் இது பண்ணுவான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தகவல் வேணும், அப் அதாவது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான தகவல்கள்லாம் வேணும்னா நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம வீடியோவை பாருங்கள் ரெகுலராக. Thank you.